எழுச்சி தமிழரின் 62வது பிறந்த நாள் விழா சேலம் தெற்கு தொகுதி விசிக சார்பில் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு முட்டையுடன் கூடிய சிக்கன் பிரியாணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களின் பிறந்தநாள் விழா தமிழர்களின் எழுச்சி நாளாக அந்த கட்சியினரால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் தெற்கு மாவட்ட விசிக சார்பில் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. காலை முதல் தெற்கு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கட்சி கொடிகளை வைக்கும் போது பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கி கொண்டாடப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சேலம் அஸ்தம்பட்டியில் பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ பாலர் ஞான எழுத்தத்தில் உள்ள மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு முட்டையுடன் கூடிய சிக்கன் பிரியாணி வாங்கி எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழாவை சேலம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். விசிக சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் மொழி அரசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளில் தெற்கு தொகுதி பொறுப்பாளர்கள் கணபதி பெரியசாமி, பிரேம் வளவன், அஜித் கௌதம், லோகுகுமார், சம்பத் ராஜு, தர்மன் உள்ளிட்ட தோழமை கட்சியான ஆதித்தமிழர் பேரவையின் இளைஞரணி மாநில செயலாளர் ATR சந்திரன் உட்பட்ட பலரும் கலந்து கொண்டனர்.